அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் நாளைக்கு ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம் நடக்கிறதுக்கு உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம் வந்து நாளைக்கு காலையும் மாலையும், அதாவது சர்வேயர் எக்ஸாமு காலையிலையும் DRAUGHTSMEN எக்ஸாம் மதியமும் நடக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கால் பண்ணுற அதிகமான பேர் சொல்லக்கூடிய ஒரு டவுட் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து நான் ரெண்டு எக்ஸாமுக்குமே அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு ஒரு எக்ஸாம் மட்டும்தான் வந்திருக்கு, நான் என்ன பண்ணுறது? இது ஒரு கேள்வி. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் எனக்கு ரெண்டு எக்ஸாமே வந்திருக்கு சார், நான் எந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுறது, ரெண்டு எக்ஸாமே நான் அட்டன் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் இது. நீங்கள் ரெண்டு எக்ஸாம் அட்டன் பண்ணாலும் ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணாலும் நம்ம ரெண்டு வேலைக்கு போக போகிறது கிடையாது. நம்ம ரெண்டு எக்ஸாமுக்குமே நம்ம வந்து ரெண்டு எக்ஸாமில் நமக்கு நம்ம எது பெஸ்ட்டாக நம்ம வந்து படிச்சிருக்கோமோ அந்த எக்ஸாம் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், அது போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா காலைல ஒரு எக்ஸாம், மதியம் ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. ஸோ நீங்கள் காலையில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண எக்ஸாம் எதுவோ அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக டைம் ஒதுக்கி எக்ஸாம் எழுதுங்க. ப்ரிப்பேர் பண்ணாத எக்ஸாமுக்கு போய் நீங்கள் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெண்டுமே நல்லா படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க ரெண்டுமே எழுதுங்க. அது வந்து நம்ம நம்ம நமக்கு தேவையில்ல விஷயம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ரெண்டு எக்ஸாமை எழுதி அந்த டயத்தை இது பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு எக்ஸாம் மட்டும் நல்லா படித்து நீங்கள் அதுக்கு மட்டும் எழுதுறது பெஸ்ட்டு. ஸோ ரெண்டு எக்ஸாமே நான் அட்டன் பண்ணி ஆகணுமா அப்போ தான் அப்படிலாம் எந்த கட்ட எந்த கட்டாயமும் கிடையாது. ஸோ ரெண்டு எக்ஸாமுமே நீங்கள் நீ எழுதியே ஆகணும்னு யார் எதுவும் சொல்லவும் கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா படித்த எக்ஸாமு ஃபீல்டு சர்வேயர்னால் அதை எழுதுங்க. இல்லை நீ நீங்கள் நல்லா படித்தது டிராஃப்ட்ஸ்மேன்னா அந்த எக்ஸாம் எழுதுங்க, அதோடு நிப்பாட்டிக்கங்க. உங்களுக்கு அந்த ரெண்டு எக்ஸாமில் எது நமக்கு நல்லா உள்ள டயத்தில், அது காலையிலையோ மாலையிலையோ எது நமக்கு நல்லா இருக்கோ அதுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இல்லை நான் நான் வந்து எனக்கு எனக்கு எக்ஸாம் காலையிலே முடிஞ்சிருது, இல்லை மதியம் போய் நான் எழுதி பார்க்குறேன், ஒரு எனக்கு அனுபவம் கிடைக்கும்னு அப்படி எழுதி பாருங்கள். ஆனால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாமுக்கு, நீங்கள் நல்லா படித்த எக்ஸாமுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதனால் என்னை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன நல்லா படிச்சிருக்கோமோ அதுக்கு மட்டும் இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, அது பெஸ்ட்டு. ஸோ அதனால் எதுவுமே இல்லை. அப்புறம் சில அப்புறம் சிலர் ஃபீல் பண்ணாங்க, சார் நான் நான் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு ஒன்று தான் வந்துச்சுங்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒன்று அதை பற்றி ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், வரக்கூடிய எக்ஸாமை நல்லா எழுதிட்டு வாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த அடுத்த மா அடுத்த மாதம் ஒரு எக்ஸாம் வருது இல்லைங்களா, நம்மளுடைய சர்வேயர் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு எக்ஸாம் இருக்குல்ல, சர் சர்வேயர் அண்டு அண்டு க அசிஸ்டன்ட் DRAUGHTSMEN அந்த எக்ஸாமை பார்த்துக்கலாம். அதுக்கு வரதா நான் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய நாளைக்கு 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 நடக்கக்கூடிய அந்த ரெண்டு தேர்வுகளில் நீங்கள் எது நல்ல முறையாக நீங்கள் படிச்சீங்களோ அதுக்கு மட்டும் எக்ஸாம் எழுதுங்க. ரெண்டு எக்ஸாமையும் கண்டிப்பாக எழுதித்தே ஆகணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஸோ அதனால் நமக்கு எது நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோமோ அதை எழுதுங்க, நல்ல முறையாக எழுதுங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்ட எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே வந்து நல்ல முறையாக தேர்வு எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெயிட் பண்ணுவோம். Thank you.